படிக்கிறோம். படிப்பறிவை நம் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். கர்த்தரின் வார்த்தைகள் சத்தியமானவைகள். அவர் பொய் சொல்ல மாட்டார். வேத வசனங்கள் நீதி நியாயங்களாய் இருக்கிறது. அதை கற்றறிந்து நம் வாழ்க்கையில் நாம் வாழும்போது அது மிகப்பெரிய பலனுள்ளதாக நமக்கு சமாதானத்தையும் தருகிறதாகவும் சத்தியத்தை போதிக்கிறதாகவும் இருக்கிறது. இந்த விஞ்ஞான வளர்ச்சி இன்று நமக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் உண்மையானவை. வான்வெளி கிரகங்கள் எல்லாம் கிரகங்களே. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல். கர்த்தருடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய வேத வசனங்களை விஞ்ஞானம் சில காரியங்களை நிரூபித்திருக்கிறது. அந்த காலத்தில் எழுதப்பட்ட சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சில காரியங்கள் இன்று விஞ்ஞானத்தினால் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காரியத்தை குறித்து ஒரு காரியத்தை நாம் தியானிப்போம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் சொல்லியிருக்கிற காரியம், இஸ்ரவேலராகிய நீங்கள் சீனாய் மலையில் என்னை நீங்கள் அக்கினியின் ரூபமாக தரிசித்தீர்கள். மிகப்பெரிய உயரமான அளவிற்கு அக்கினி ஸ்தம்பமாக, அக்கினியாக என்னை நீங்கள் பார்த்தீர்கள். அப்படி இருக்க நீங்கள் எனக்காக ஒரு ரூபத்தையோ ஒரு உருவத்தையோ நீங்கள் உண்டாக்கி வணங்கக்கூடாது என்று கர்த்தர் சொன்னார். என்னை பற்றின பயம் உங்களுக்கு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னுடைய குரலை கேட்டீர்கள். சீனாய் மலையிலிருந்து கர்த்தர் பேசினார். இஸ்ரவேலர்கள் கர்த்தரின் குரலை கேட்டார்கள். அக்கினியில் வந்து இறங்கினார். அக்கினியாக தேவ பிதாவாகிய தேவனை தரிசித்தார்கள். அவருடைய குரலை கேட்டார்கள். இடி முழக்கங்களையும் மின்னல்களையும் பார்த்தார்கள். பூமி அதிர்ந்தது. எல்லா வித இயற்கையான பாதிப்புகளையும் அவர்கள் கண்டார்கள். கர்த்தருடைய குரலை கேட்டு பயந்து அவருடைய குரலை நாங்கள் கேட்க மாட்டோம், வேண்டாம் என்றே சொன்னார்கள். அந்த அளவுக்கு பயங்கரமாய் இருந்தது. கர்த்தருடைய வார்த்தைகளை அவர்கள் காதுகள் கேட்டது. கண்களால் அவரை பார்த்தார்கள் அக்கினியின் ரூபமாக. அப்படி இருக்க கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை கண்ணார கண்டும் என் குரலை காதார கேட்டும் இருக்கிறீர்கள். இதையெல்லாம் அறிந்து எனக்கு நீங்கள் பயப்பட வேண்டும் என்பதற்காக தான் நான் என்னை வெளிப்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். இப்படி என்னை அறிந்த நீங்கள் இந்த பூமியில் வாழ்கின்ற மிருகத்தின் ரூபமாக அல்லது பறவையின் ரூபமாக அல்லது உலகில் இருக்கிற எந்த பொருளின் ரூபமாக ஒரு விக்கிரகத்தையாவது ஒரு சொரூபத்தையாவது உண்டாக்கி வணங்காதிருங்கள் என்று கர்த்தர் சொன்னார். ஏனென்றால் அவர் அப்படிப்பட்ட ரூபங்களில் இல்லை என்பதே உண்மை. கர்த்தர் ஒரு பறவையை போல அவர் இல்லை, ஒரு மிருகத்தை போன்ற ரூபத்தில் இல்லை, மனிதனை போல அவர் இல்லை, ஒரு மனுஷியை போல அவர் இல்லை. அதனால் என்னை போன்ற ஒரு ரூபமாக நீங்கள் எதையும் உருவாக்காதீர்கள் என்று சொன்னார். கர்த்தர் அக்கினி ஜுவாலையாக சினாய் மலையில் தோன்றினார். என்னை நீங்கள் வேறு எந்த ரூபத்தை செய்து என்னை நீங்கள் தொழுது கொள்ளக் கூடாது, இதை நீங்கள் புரிந்து கொள்வதற்கே நான் வெளிப்பட்டேன் என்றே கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக கர்த்தர் இஸ்ரவேலருக்கு கட்டளை கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் நீங்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து வானத்தில் உள்ள நிலா, சூரியன், நட்சத்திரங்கள் இப்படி போன்ற இந்த வான சேனைகளை அண்ணாந்து பார்த்து அதை நோக்கி வணங்காதிருங்கள். அப்படி நீங்கள் கும்பிட்டால் அது தவறு. கர்த்தர் வான சேனையை இந்த பூமியில் இருக்கிற ஜனங்களுக்காக, எல்லா மனிதருக்காக, எல்லா ஜனங்களுக்காக சிருஷ்டித்தேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுவதாவது, வானத்தில் உள்ள கிரகங்கள், நட்சத்திர கூட்டங்கள், நிலாக்கள், மற்ற மீட்டியோர்ஸ், காமர்ஸ் போன்ற விண்வெளி கற்கள் போன்ற காரியங்கள், வான்வெளியில் இருக்கிற எல்லாமே கர்த்தர் மனிதர்களுக்காக, எல்லா ஜனங்களுக்காக படைத்தேன் என்று இந்த இடத்தில் ஒரு குறிப்பை கொடுத்திருக்கிறார். இதன் சத்தியம் ஆழமானது. அதை இன்னொரு முறை பாருங்கள். இதில் எல்லா ஜனங்களுக்காக கர்த்தர் வான சேனைகளை வைத்திருக்கிறார். நட்சத்திரங்கள் பூமியில் வாழ்கிற மனிதர்களுக்காக இருக்கிறது. வானத்தில் உள்ள நட்சத்திரங்களுக்கும் சூரியனுக்கும் நிலாவுக்கும் பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, தொடர்பு இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் மனிதர்களுக்காக அதை கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்படி என்றால் ஒரு சிறு ஒரு வெளிப்பாடை மட்டும் சொல்லலாம். முடிந்து கர்த்தருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. அதன் பின்பு ஆயிரம் வருட அரசாட்சி வரும். அது முடிந்த பின்பு கர்த்தர் புதிய வானம் புதிய பூமியை சிருஷ்டிக்கும் நாளில் வானத்தில் உள்ள ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் மனிதனின் ஆளுகைக்காக அவர் கொடுப்பார். ஒவ்வொரு கிரகங்களிலும் ஒவ்வொரு மனிதர்கள் போய் ஆளுகை செய்து அங்கு சிருஷ்டிப்பை உருவாக்குவார்கள். கர்த்தர் உருவாக்குவார். அவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆளுகை செய்வார்கள். ஆளுகைக்காகவே மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனாலே கர்த்தரின் சாயலால் நாம் உருவாகி இருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் வான்வெளியில் உள்ள ஒவ்வொரு கிரகங்களை ஆளப் போகிற ஒவ்வொரு ராஜாவாக கர்த்தர் நியமிப்பார். இது வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, விசுவாசிக்கலாம்.
இது சத்தியமான உண்மை. இதற்கான தொடர்பு படுத்தின வசனங்கள் அதிகமாய் இருக்கிறது. ஆபிரகாம் ஐயாவை நோக்கி சொல்லுகிறார், வானத்தின் நட்சத்திரங்கள் அளவு உன்னுடைய சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று. நட்சத்திரங்களுக்கும் ஆபிரகாம் ஐயாவின் சந்ததி, அதாவது விசுவாசத்தின் சந்ததிக்கும் ஒரு தொடர்பு படுத்தி அப்பொழுதே ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறார். இந்த உபாகமம் நான்காம் அதிகாரத்திலும் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள், சூரியன், நிலா இவைகள் எல்லாம் எல்லா பூமியில் உள்ள எல்லா மனிதனுக்காகவும் எல்லா ஜனங்களுக்காகவும் படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்தில் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார். இப்படி கர்த்தர் பெரிய காரியங்களை வைத்திருக்கிறார். அதை ஜீரணித்துக் கொள்ள நம்மால் முடியுமா என்பதே கேள்வி. சரி என்று சொல்லுகிறார். அதாவது வானத்தில் உள்ள சூரியன், நட்சத்திரங்கள், கோள்கள் இவைகளை வணங்காதிருங்கள் என்று சொன்னார். இந்த செய்தி கொடுக்கப்பட்டது மோசே ஐயாவின் காலத்தில், அதாவது சுமார் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட செய்தி. அப்பொழுது விஞ்ஞான வளர்ச்சி இந்த பூமியில் இப்படி இல்லை. மனிதர்கள் வான்வெளிக்கு சென்றதும் இல்லை, நிலாவை பார்த்ததில்லை, செவ்வாய் கிரகத்தை பார்த்ததில்லை, டெலஸ்கோப் அனுப்பியதும் இல்லை, எந்த ஒரு போட்டோவையும் பார்த்ததில்லை. அப்படிப்பட்ட காலத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? அன்றைய மனிதர்கள் சூரியனை தெய்வம் என்று சொன்னார்கள், நிலாவை தெய்வம் என்று சொன்னார்கள், கிரகங்களை நட்சத்திரங்கள் எல்லாம் தெய்வங்கள் என்று வழிபட்டார்கள். ஆனால் இன்று விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? அவைகள் கிரகங்களே, அவைகள் நட்சத்திரங்களே என்று அதன் அருகே சென்று அது எப்படி இருக்கிறது, எப்படி செயல்படுகிறது, அதிலுள்ள மண் மாதிரிகளை எடுத்து வருகிறார்கள். நிலாவிற்கு சென்று மண் மாதிரியை எடுத்து வந்தாயிற்று, பூமியில் இருக்கிறது. நிலாவின் மண் இன்று பூமியில் இருக்கிறது, விஞ்ஞானிகளின் கையில் இருக்கிறது. அதே போல செவ்வாய் கிரகத்திலிருந்து மண் எடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. பலவிதமான கோள்களை ஹபிள் டெலஸ்கோப் போன்ற டெலஸ்கோப்கள் அதிகமான வான மண்டலங்களில் இருக்கிற பலவிதமான கிரகங்களை போட்டோ எடுத்து அனுப்பி கொண்டிருக்கின்றன. அவைகளின் செயல்பாடை பார்க்கும் போது இந்த கேலக்சியில் எண்ணற்ற கிரகங்கள் இருக்கிறது, பால்வெளி மண்டலங்கள் இருக்கிறது, ஆஹ் பலவிதமான நட்சத்திரங்கள் இருக்கிறது, பலவிதமான அளவுகளில் இருக்கிறது. இப்படியெல்லாம் என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். வான்வெளியில் உள்ள கிரகங்கள், நட்சத்திரங்கள், சூரியனும் ஒரு நட்சத்திரமே. அப்படி இருக்க நட்சத்திரங்கள் ஒளிர்கிறது. பூமியை போன்ற ஒரு வித கிரகம், வித்தியாசமான தோற்றங்கள், வித்தியாசமான தன்மைகள் இருக்கலாம். ஆனால் எல்லாம் இந்த சூரிய குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் எட்டு கிரகங்கள் இருக்கிறது என்று இப்பொழுது சொல்லுகிறார்கள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கிறது. சில கிரகங்கள் குளிர்ந்த நிலையில் திட பொருளாக இருக்கிறது. சில கிரகங்கள் கேசியஸ் ஸ்டேஜ், காற்றாக இருக்கிறது. சில கிரகங்கள் ஆஹ் தண்ணீர் உள்ள மண் பொருள்களாக, மண் பூமியை போன்ற தன்மையுடையதாகவும், தண்ணீர் ஓடின தடயங்கள் உடையதாகவும், ஏன் செவ்வாயில் தண்ணீரே இருக்கிறது என்றும் சொல்லுகிறார்கள். இப்படியாகவும் வந்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு தன்மையுடையதாக ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கிறது விஞ்ஞானிகள் நிரூபித்திருக்கிறார்கள். வேதம் அதைத்தானே சொல்லுகிறது. வான்வெளியில் இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் தெய்வம் இல்லை, அதை நோக்கி நீங்கள் தொழுது கொள்ளாதிருங்கள் என்று சொல்லுகிறதே. படிக்கிறோம். படிப்பறிவை நம் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். கர்த்தரின் வார்த்தைகள் சத்தியமானவைகள். அவர் பொய் சொல்ல மாட்டார். வேத வசனங்கள் நீதி நியாயங்களாய் இருக்கிறது. அதை கற்றறிந்து நம் வாழ்க்கையில் நாம் வாழும்போது அது மிகப்பெரிய பலனுள்ளதாக, நமக்கு சமாதானத்தையும் தருகிறதாகவும் சத்தியத்தை போதிக்கிறதாகவும் இருக்கிறது. இந்த விஞ்ஞான வளர்ச்சி இன்று நமக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் உண்மையானவை. வான்வெளி கிரகங்கள் எல்லாம் கிரகங்களே, அவைகள் தெய்வம் அல்ல என்று நிரூபிக்கப்பட்டு இருக்கிறது. இதை நாம் புரிந்து கொண்டு நாம் வான்வெளியில் இருக்கிற பொருள்களைப் போலவோ அல்லது இந்த பூமியில் இருக்கிற பொருள்களைப் போலவோ, ஒரு மிருக ஜீவன்களைப் போலவோ, பறவைகளைப் போலவோ, மலைகளைப் போலவோ, தண்ணீரை போலவோ ஏதோ ஒரு உருவத்தை செய்து வணங்குவதை கர்த்தர் விரும்பவில்லை என்பது இந்த வேத பகுதியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது பாவம், தவறு என்று வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட காரியங்கள் நம் வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை சோதித்து அறிந்து, அப்படிப்பட்ட தீய பாவ சுபாவங்கள் நம்மில் இருந்தால் அவைகளை அகற்றி போட்டு நாம் விடுதலையாக வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும் போது அவை நம்மை தீமையானதாக மாற்றும், தீயவர்களாக மாற்றும், பாவம் செய்ய வைக்கும், பாவத்தின் விளைவாக மரணம் வரும். அதனால் இச்சை இருக்கக்கூடாது, பாவம் இருக்கக்கூடாது, அது மரணத்தை கொண்டு வரும். இன்னொரு காரியம், நம் வாழ்க்கையில் நம் மனதில் கர்த்தருக்கு மேலாக எதை உயர்த்தி வைக்கிறோமோ அதுதான் விக்கிரகம். நம் வாழ்க்கையில் நான் எனக்கு பணத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறேன், கர்த்தர் அடுத்தது என்று வைத்தால் பணமே நமக்கு விக்கிரகமாய் இருக்கிறது. ஒருவேளை என் கணவர் தான் எனக்கு உயிர், என் என் வாழ்க்கை, எனக்கு கர்த்தர் பின்புதான், இரண்டாவது தான் என்று நாம் நினைத்தால், எல்லா காரியத்திலும் கணவருக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்தால் நம் கணவரே நமக்கு விக்கிரகமானவர் என்று பொருளாகிறது. அதே போல மனைவிதான் எனக்கு எல்லாம் என்று நினைத்தால் முதலிடம் என் மனைவிக்கு தான் என்று யார் சொன்னாலும் அது மனைவிதான் அவர்களுக்கு விக்கிரகமாய் இருக்கிறது. இதே போல பெற்றோர்கள், பிள்ளைகள், எந்தவித உறவானாலும் கர்த்தருக்கு அடுத்த நிலையில் இருக்க வேண்டுமே தவிர கர்த்தரை விட உயர்ந்த நிலையில் நாம் வைக்கக்கூடாது. இது உறவுகள் மட்டுமல்ல, உறவிலும் அப்படி இருக்கக்கூடாது.
பணம், பொருள், பேர், புகழ் இவை எதுவுமே கர்த்தருக்கு மேலோங்கி நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. எனக்கு புகழ்ச்சி பிடிக்கும், நான் பெரியதாய் சாதிக்க வேண்டும், விஞ்ஞானியாக வேண்டும், அதிகமாய் படிக்க வேண்டும் என்று படிப்பு நம் வாழ்க்கையை ஆளுகை செய்கிறதா என்று சோதித்து பார்க்க வேண்டும். வேண்டாம், படிப்பு படிப்பாக இருக்க வேண்டும். மிஞ்சினால் பாவமாகும். படிப்பிற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அது நம் அறிவை வளர்க்கும். ஆனால் அதற்கும் அளவுண்டு. வாழ்க்கை முழுவதும் படிப்பதற்காகவும் பணத்தை சம்பாதிப்பதற்காகவும் இருக்கக்கூடாது. அது கர்த்தருடைய ராஜ்யத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்காது. இவ்வுலக படிப்பும் பணமும் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு போவதற்கான டிக்கெட் கிடையாது. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி எல்லா காரியத்தையும் செய்ய வேண்டும். கர்த்தருக்கே நம் வாழ்க்கையில் முதலிடம் கொடுக்க வேண்டும். இரண்டாவது மூன்றாவது என்ற இடங்கள் தான் நம் வாழ்க்கையில் பின்புறமாக தான் உலக வாழ்க்கையை வைக்க வேண்டும். அதே போல நம்முடைய விருப்பங்கள், ஆசைகள், இச்சைகள் சில காரியங்கள் இருக்கு. பணத்தை விரும்புகிறவர்களாக, நகைகளை விரும்புகிறவர்களாக, நிலங்களை அதிகமாய் வாங்க விரும்புகிறவர்களாக, அல்லது வீடுகளை அதிகமாய் கட்ட நினைக்கிறவர்களாக, சொத்துக்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்களாக அதை நோக்கியே ஓடிக்கொண்டிருந்தால், கர்த்தரை ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்காக மட்டும் ஒதுக்கி வைத்துக் கொண்டிருந்தால் அதுவும் கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவைகள் நமக்கு நித்திய ஜீவனை கொண்டு வராது, அங்கு கொண்டு போய் சேர்க்காது. நாம் நம்மை இழந்து விடக்கூடாது. நம் ஆத்துமாவுக்கு நாம் துரோகம் செய்து விடக்கூடாது. நம் ஜீவனை நாம் இழந்து விடக்கூடாது. நம் உயிரை நாம் நாம் நம்முடைய உயிர், அதாவது நம்முடைய ஆத்துமாவை நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போய் சேர்க்கும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்கு நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அதற்கு நம் வாழ்க்கையில் கர்த்தரையே முதலிடமாக வைக்க வேண்டும். நாம் இரண்டாம் இடமாக்க கூடாது, மூன்றாம் இடமாக்க கூடாது. கர்த்தருக்கு முதல். என் வாழ்க்கை எதுவானாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படிதான் செய்வேன், அவருக்கு தான் என் வாழ்க்கையில் முதலிடம் என்று நம் ஜீவனை காட்டிலும் கர்த்தரை அதிகமாய் நேசிக்க வேண்டும். அதுவே பரிசுத்தமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்மை நித்திய ஜீவனில் கொண்டு போய் சேர்க்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.